செங்கோட்டையனோட அனுபவம் தாவாக்காக்கு கை கொடுக்குமான்னு வேணால் கேட்டு பாருங்கள், ஒரு மாதத்தில் உங்களுக்கே பதில் கிடைக்கும். டிடிவி தினகரன் மாதிரி ஒரு தனிநபர் அரசியல் அடைக்கலம் தேடி அலையிறவங்க வந்து என்ன விமர்சனம் வைக்கிறது வந்து ஒரு வயித்தெரிச்சலோட வெளிப்பாடு.
ஆனா எதிர்பார்த்த அளவுக்கு கூட்டம் இல்லை அப்படின்னு தானே சார் வந்து சுற்று வட்டாரங்கள்ல சொல்றாங்க.
சொல்கிறாரு எல்லாருக்கும். நான் சொல்கிறேன், உங்களுக்கு கேள்வி கேட்கணும்னு ஆசை இருந்தால் நேரடியாகவே கேளுங்க. மற்ற கட்சியெல்லாம் வந்து போராடணும் அப்படின்னா நீதிமன்றம் வரைக்கும் போய் நின்று சண்டை போட்டு நீதிமன்றத்தில் உத்தரவு வாங்கிட்டு வரணும். ஆனால் திமுகவுக்கு அதெல்லாம் விதி விலக்கு. இப்போ 10 மணிக்கு நினச்சாங்கன்னா 11 மணிக்கு போராடுவாங்க, காவல்துறை கைகட்டி வேடிக்கை தான் பார்க்கும். கடைசியில் அந்த அஜித்குமார்னு காவல் நிலைய மரணம் வந்து ஆல்மோஸ்ட் சிபிஐ கொடுத்துருவாங்கன்னு தெரிஞ்சிருச்சு.
ம்.
ஈவினிங் அது வந்துடும், நம்ம சைடு வீக்காக இருக்குன்னு அவசர அவசரம் மத்தியானம் மத்தியானமே சிபிஐக்கு பரிந்துரைக்குன்னு போட்டார்.
இப்ப செந்தில் பாலாஜி கிட்ட இந்த கேஸ் வந்து விசாரணைக்கு வந்துச்சுன்னா தமிழக அரசு மாட்டிக்கும் அப்படிங்கிற மாதிரியா?
இல்லை, கரூர் சம்பவம் ஜென்ரலி விசாரிக்கிறதுல எங்கே வந்து கவனக்குறைவு ஏற்பட்டது, இந்த அரசாங்கம் எங்கே வந்து அவங்க கடமை செய்ய தவறியதுங்கிறது பட்டவர்த்தனமாக வெளியே வரும்.
ம். ம்.
ஒரு தனி நபர் அப்படின்னு சொல்லி நம்ம டார்கெட் பண்ணி சொல்ல முடியாது. ஒருவர் ரெண்டு பேர் இல்லாமல் 252 பேரோட கிட்னி எடுத்திருக்கிறாங்க. அதிகாரப்பூர்வ விசாரணை முழுசாக முடியாத போதே 282 பெண்கள் பாவம் வழி தெரியாமல் ஏமாற்றி பண்ணது திமுகவோட உறுப்பினர் ஒருத்தர், அந்த ஏரியாக்காரர், அவர் அப்ஸ்காண்டிங்க.
ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் அதிமுகவின் தேசிய செய்தி தொடர்பாளர் கோவை சத்யன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா.
அதிமுகவினுடைய இன்னைக்கு பிரச்சாரம் எந்த அளவுக்கு வந்து பிரம்மாண்டமாக இருக்குன்னு மக்கள் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அப்பப்போ வந்து அதிமுக ஒரு சில இடங்கள்ல வந்து சரிவை சந்தித்துட்டு இருக்கிறதாக வந்து மக்கள் கிட்ட இருந்து கருத்துக்களும் நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன் சார். ஏன்னா ஒரு பெரிய தலை அதிமுகவிலிருந்து தவெகவுக்கு போயிருக்கிறது செங்கோட்டையன் அவர்களுடைய ஒரு முடிவு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா நீங்களும் நீண்ட காலம் அரசியலில் இருக்கக்கூடியவர்.
அம்மா, எதுவுமே நிரந்தரம் கிடையாது, எதுவும் கடந்து போகும். ஒரு தனிநபர் இயக்கத்தை விட ஒரு பெரியவர் கிடையாது. இதுக்கு முன்னாடி தலைவர்களாக அறியப்பட்டவர்கள் கட்சியை விட்டு வெளியே போயிருக்காங்கன்னா போயிருக்காங்க. அதனால அஇஅதிமுகவிற்கு ஒரு பின்னடைவு பாதிப்பு அப்படின்னு வரலாறு இருக்கான்னு கேட்டால் கிடையாது தான். அதனால் யாரெல்லாம் கட்சியோட விரோத நடவடிக்கையில் ஈடுபட்டு கட்சியோட ஒழுங்கு நடவடிக்கை காரணமாக வெளியேற்றப்பட்டார்களோ அவங்களால கட்சிக்கு எந்த ஒரு பயனும் பலனும் கிடையாது. அவங்களுக்கு தூக்கி சுமக்கிறவங்களுக்கு தான் அவங்க ஒரு லயபிலிட்டி.
அதனால் இது 2,06,00,000 தொண்டர் இருக்கிற இயக்கத்தில் இந்த மாதிரி ஆட்கள் வருவார்கள், போவார்கள். ஆனால் இயக்கம், சின்னம், இயக்கத்தின் கொள்கை என்றுமே மக்கள் மன்றத்தில் நிலையானதாக இருக்கும்.
ஆனா நீங்க அப்படி சொல்றீங்க சார். டிடிவி தினகரன் அவர்கள் சொல்றாரு, நம்பிக்கை துரோகம் செய்தவர் வந்து எடப்பாடியார் தான். 2026 வந்து அதற்கான பாடம் வந்து கண்டிப்பா அவருக்கு வந்து அதற்கான தீர்ப்பு கண்டிப்பா அவருக்கு கிடைக்கும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காருங்க சார். நீங்க செங்கோட்டையன் அவர்களை வந்து துரோகின்னு சொல்றீங்க, இவர் வந்து எடப்பாடியார் அவர்களை வந்து துரோகின்னு சொல்றாங்க.
அம்மா, சச்சின் டெண்டுல்கர் பெரிய பேட்ஸ்மேனா, வினோத் காம்ப்ளி பெரிய பேட்ஸ்மேனா?
சச்சின் சார்.
ஏம்மா?
சச்சின் ஏன்னா அவரு அப்போ இருந்து
அம்மா, ரெண்டு பேருமே ஒரே கிரிக்கெட் டீமில் விளையாண்டு ஜூனியராக விளையாடும்போது வேர்ல்டு ரெக்கார்டு கிரியேட் பண்ணாங்க. வினோத் காம்ப்ளி ரெண்டு பேரும் நண்பர்கள் இல்லையா?
ஆமாம் சார்.
ரெண்டு பேரும் ஒரே காலகட்டத்தில் தான் பயணத்தை ஆரம்பித்தாங்க இல்லையா?
ஆமாம்.
ஏம்மா சச்சின் பெரிய ஆளுன்னு சொல்கிறோம்?
ஏன்னா இது ஒரு கேம் சார். அதனால கேமை பொறுத்த வரைக்கும் சச்சின் ரொம்ப பிடிக்கும். அதனால எனக்கு பிடிக்குங்கிறதுனால சொல்றேன்.
பிடிக்கணும் இல்லைம்மா, அந்த விளையாட்டை தொடர்ந்து நின்று களமாடினவர் சச்சின். களமாடினது மட்டும் இல்லாமல் பல சாதனைகளை புரிந்தவர் சச்சின். அந்த கேமில் தொடர்ந்து களமாட முடியாமல் வெளியே போய் தோல்வி அடைந்தவருங்கிறவர் காம்ப்ளி அப்படின்னு நம்ம பார்க்குறோம் இல்லையா?
ஆமா.
இதே தான் அரசியல். எடப்பாடியார் 52 ஆண்டு காலமாக இதே இயக்கத்தில் தொடர்ந்து கிளை கழக செயலாளராக ஆரம்பித்து களமாடி களமாடி இப்போ பொதுச் செயலாளராக வந்திருக்காரு. இப்போ அதில் இந்த காலகட்டத்தில் துரோகிகளை பார்த்துருக்காரு, விரோதிகளை பார்த்துருக்காரு, காலவாரி விடுறவங்க நிறைய பேரை பார்த்துருக்காரு. எல்லாம் கடந்து அந்த இடத்துக்கு வந்திருக்காரு. எப்படி வந்திருக்காருன்னா, அவருக்கு கீழே இருக்கிற 2,06,00,000 தொண்டர்களோட நம்பிக்கையை பெற்று வந்திருக்கிறார். ஒரு டிடிவி தினகரன் மாதிரி ஒரு தனிநபர் அரசியல் அடைக்கலம் தேடி அலையிறவங்க வந்து என்ன விமர்சனம் வைக்கிறது வந்து ஒரு வயித்தெரிச்சலோட வெளிப்பாடு. இதுக்கு தான் வந்து நாகரிகமாக முதல்ல அந்த உதாரணத்தோடு ஆரம்பித்தேன்.
இப்போ இல்ல அதுதான் சார். இப்போ மக்களும் வந்து அதிமுக ஒன்றிணைந்து செயல்பட்டால் கண்டிப்பா வந்து 2026 வந்து வெற்றி நிச்சயம் அப்படின்னு மக்களுமே அது உறுதியா சொல்றாங்களே சார். அப்போ வந்து யோசிக்கிறதுல என்ன இருக்கு அப்படிங்கிறது அவருடைய கேள்வியாக இருக்கு இல்லையா?
ஊடகத்தில் எனக்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோள், ஊடகம் கேட்க ஆசைப்படுற கேள்வியை மக்கள் மேலே திணிக்க வேண்டாம்.
இல்ல நாங்க கேட்கல சார்.
நான் இல்லை, ஊடகம் கேட்கணும்னு நான் ஆசைப்படுற கேள்வி மக்கள் மேலே திணிக்க வேண்டாம்.
ம்.
அதிமுக ஒன்றுன்னா அதிமுக பிரிஞ்சிருக்குன்னு எங்கே பிரிஞ்சிருக்கு? அதிமுக தேர்தல் ஆணையத்தில் ஏதோ பிரிஞ்ச ரெக்கார்டு இருக்கா?
இல்ல.
வழக்காடு மன்றத்தில் அதிமுக இருக்கா?
இல்ல.
அப்புறம் ஏன் அதிமுக பிரிஞ்சிருக்குங்க? இது திமுக திட்டமிட்டு பரப்புற வதந்தி.
ம்.
அதிமுக எங்கம்மா பிரிஞ்சிருக்கு? அதிமுக ஃபார்ம் ஏ ஃபார்ம் பி கையெழுத்து போடுற அதிகாரம் யார்கிட்ட இருக்கு?
எடப்பாடியார் கிட்ட.
எடப்பாடி என்ன பொறுப்பில் இருக்கார்? பொதுச் செயலாளர். அவர் தான் கையெழுத்து போடணும்.
அவர்தான். ஆமா.
இரட்டையில் யார்கிட்ட இருக்குது?
எடப்பாடியார் ஐயா கிட்ட தான் இருக்கு.
அங்கே அந்த அதிமுக எங்கம்மா பிரிஞ்சிருக்கு? இது அவதூறு.
இரு ம்.
இது வந்து அஇஅதிமுகவை நேரடியாக எதிர்கொள்ள துணிவில்லாமல் இருக்கக்கூடிய திமுகவோட அவதூறு.
இல்ல சார், இப்போ செங்கோட்டையன் ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா 50 ஆண்டு காலம் வந்து அவர் அரசியலில் இருந்தவர். சரி, அவருடைய அனுபவம் அப்படின்னு பார்க்கும் பொழுது எடப்பாடியாருக்கும் வந்து அந்த அனுபவம் வந்து கொஞ்சம் குறைவுதான். இருந்தாலும் வந்து அதை எல்லாத்தையும் தாண்டி வந்திருக்கிறாரு அப்படிங்கும் போது அதுல வந்து மறுப்பு செய்தி கிடையாது. இருந்தாலும் ஒரு அனுபவசாலி பக்கத்துல இருந்தா இன்னும் கொஞ்சம் வந்து ஒரு விஷயத்தை இன்னும் எதிர்கொள்வதற்கு ஈஸியாக இருக்குமே அப்படிங்கிறது தானே சார் மற்றவங்களுடைய அறிவுரையாகவும் இருக்கு.
அம்மா, ஒரு விஷயம், செங்கோட்டையன் அவர்களை விட அரசியல் களத்தில் அனுபவமும் திறமையும் இருந்ததுனால தான் எடப்பாடி அன்னைக்கு பொதுச் செயலாளராக இருக்கார். செங்கோட்டையன் எம்எல்ஏவாக தான் இருக்கிறார். இவ்வளோதான் வித்தியாசம். செங்கோட்டையனை விட அனுபவம் வாய்ந்தவர்கள் இன்னும் இந்த இயக்கத்தில் பயணம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. தமிழ் மகன் ஹுசேன் அவர்களாகட்டும், பொன்னையன் அவர்களாகட்டும், அதனால் சீனியர் இன்னும் அந்த பயணம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதனால் அனுபவம் பலன் கொடுக்குமா அப்படின்னா அந்த அனுபவம் வந்து குறையெல்லாம் ஒன்றும் கிடையாது எடப்பாடி இருக்குது. அதனால தான் அந்த ரோலில் இருக்கார். பொதுச் செயலாளருங்கிற ரோல்னால் ஒரு இயக்கத்தை வழி நடத்தக்கூடிய இடத்துல இருக்கார். அதனால் அந்த ஒப்பீடு அது வந்து சரி வருமானு எனக்கு தெரியல. செங்கோட்டையனோட அனுபவம் தாவாக்காவுக்கு கை கொடுக்குமான்னு வேணால் கேட்டு பாருங்கள், ஒரு மாதத்தில் உங்களுக்கே பதில் கிடைக்கும்.
இப்போ எடப்பாடியார் ஐயா வந்து சொல்லியிருக்காரு, செங்கோட்டையன் அவர்கள் வந்து சுயநலவாதி அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஆனா அவருக்கு பதில் சொல்ற அளவுக்கு வந்து அவர் பெரிய ஆள் கிடையாது, அவருக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு செங்கோட்டையன் அவர்கள் சொல்லியிருக்காரு. இதுல வந்து ரெண்டு பேருக்கும் என்ன ஒரு பிரச்சனை? இப்போ அவர் ஏற்கனவே தவெகவில் இணைஞ்சதுக்கு அப்புறம் வந்து எடப்பாடியார் ஐயா வந்து சொல்லியிருந்தாரு, நீங்க அதை பத்தி பேச வேணாம், அவருடைய விருப்பம்னு சொல்லிட்டு போயிட்டாரு. திரும்பவும் வந்து கோபிச்செட்டிப்பாளையத்துல எதுக்கு ஒரு பொதுக்கூட்டத்தை கூட்டி அவரை பத்தி வந்து ஏன் வந்து விமர்சனம் செய்யணும்?
அம்மா, அந்த கோபிச்செட்டிப்பாளையம் சுற்று வட்டார கிராமத்துலேருந்து 50,000 பேர் வராங்க அந்த பொதுக்கூட்டத்துக்கு. எல்லாருமே டிவியை பார்த்து உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிற இடத்துல இருக்க மாட்டாங்க. வேலைக்கு போகிறவங்க இருக்காங்க, விவசாயம் பண்ணுறவங்க இருக்காங்க, அவங்களுக்கு அன்றாடம் நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு பற்றியெல்லாம் நிறைய விவரம் தெரியாது இருக்குது. அதனால் அந்த இடத்துக்கு போகும்போதே அந்த மக்களோடக்கு என்ன சொல்லணும் அப்படிங்கிறத சொல்லிட்டு வந்திருக்காரு. ஊடகம் நீங்கள் கேட்டிருக்கீங்கன்னா ஒரு ஒரு ஊடகத்துக்கும் கூப்பிட்டு பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. பொதுச் செயலாளருக்கு எல்லாருக்கும்
ஆனா எதிர்பார்த்த அளவுக்கு கூட்டம் இல்லை அப்படின்னு தானே சார் வந்து சுற்று வட்டாரங்கள்ல சொல்றாங்க.
நான் சொல்கிறேன், உங்களுக்கு கேள்வி கேட்கணும்னு ஆசை இருந்தால் நேரடியாகவே கேளுங்க. சுற்று வட்டாரத்தில் சொல்கிறாங்க, சுற்று வட்டாரத்தை ரிப்போர்ட்டை காட்டுங்க, எத்தனை பேர்ட்ட கேட்டீங்க, எந்தெந்த ஊரில் கேட்டீங்கன்னு.
அந்த அளவுக்கு வந்து கூட்டம் இல்லை அப்படின்னு மற்ற மாவட்டங்களுக்கு வந்து பிரச்சாரத்திற்கு வந்து போன இடங்கள்லயும் கோபிச்செட்டிப்பாளையத்திலயும் வந்து அந்த அளவுக்கு வந்து மக்கள் வரவேற்பு இல்லை அப்படின்னு தானே சார் வந்து தகவல் சொல்லுது.
இல்லை, சுற்று வட்டாரம் எந்த தகவலும் சொல்லுங்கள். தகவல் கிடைக்கப்பட்ட இடம் யார் மூலமாக சோர்ஸுன்னு கொஞ்சம் தைரியமாக சொல்லுங்கள், நம்ம என்ன பதில் சொல்லுவோம். தகவல் கொடுத்தது யார், இல்லை எங்கே சுற்று வட்டாரம்னா எந்த சுற்று வட்டாரம், எத்தனை பேர் அந்த மாதிரி சொன்னாங்கன்னு ஏதோ ஒன்று ஆதாரம் கொடுங்க, பேசுவோம்.
இப்போ அந்த மாதிரி இல்லை அப்படின்னு சொல்றீங்களா? இதுக்கு முன்னாடி அவங்க பிரச்சாரத்துக்கு போன இடத்துக்கும் இந்த இடத்துக்கும் வந்து நிறைய வித்தியாசம் இருக்கு இல்லையா?
இல்லை, நான் வந்து
அதுலயும் வந்து தெரியுது இல்லையா பார்க்கும் பொழுது?
இந்த இடம் இந்த குறிப்பிட்ட இடத்துக்குள்ளே தான் நடத்த வேண்டும் வந்து இப்போ புதுசாக SOP அப்படின்னு போட்டிருக்க திமுகவை பார்த்து கேளுங்க. ஏன் பெரிய இடம் கொடுக்கல, ஏன் இன்னும் நிறைய கூட்டம் வந்தால் உங்களால் சமாளிக்க முடியாதா, அதுக்கு திராணி இல்லையா, பயமான திமுகவை போய் கேளுங்க. இந்த கூட்டம் இந்த இடத்துல தான் நடத்தணும், இந்த இடத்துல இப்படி தான் நடத்தணும்னு விதிமுறைகளை வகுத்தது யார்?
எதிர்கட்சிகள் குரல் வலியை நெருக்கிற மாதிரி ஒரு SOP போட்டு கொடுத்துருக்க திமுக பார்த்து கேளுங்க இந்த கேள்வியை. எங்களையும் பார்த்து கேட்குறீங்க
இப்ப திமுகனாலதான் கூட்டம் அந்த அளவுக்கு குறைவா இருந்ததுன்னு சொல்றீங்களா?
நீங்கள். தயவு செஞ்சு அந்த SOP எடுத்து பாருங்கம்மா. என்ன SOP போட்டிருக்காங்க, கூட்டம்னா என்ன வரணும், எத்தனை பேர் தான் இருக்கணும், இத்தனை பேருக்கு மேலே நடத்தக்கூடாதுன்னு என்ன SOP போட்டிருக்காங்கன்னு பாருங்க போய்.
ம். இல்ல இல்ல போட்டிருக்காங்க சார், நம்ம அதை பார்த்தோம்.
அப்புறம்
அதுக்கப்புறமும் வந்து அவங்க பாதுகாப்பு தர முடியாது, இவ்வளவு பேர் தான் வருவாங்கன்னு சொல்லணும் அப்படின்லாம் அவங்க ஒரு SOP போட்டிருந்தாங்க.
ஆமாம், அப்புறம்
ஏன்னா அந்த அளவுக்கு வந்து நம்மளால குறிப்பிட்டு இவ்வளவு பேர் தான் வருவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா?
நான் தோராயிரமோ ஒரு 50,000 பேர் வந்தாங்க அப்படிங்கிறேன். நீங்கள் உடனே மற்ற இடத்த விட இது கம்மியாக இருக்குது அப்படின்னு நான் என்ன பதில் சொல்லணும்? மற்ற இடத்துல 50,000க்கு மேலேயும் வந்தாங்க.
இல்ல நம்ம அவருடைய பிரச்சாரத்தை நம்ம பார்த்துட்டு தானே சார் இருக்கோம். ரெகுலரா நம்ம இதுலயும் வந்து லைவ் போட்டுட்டு தானே இருக்கோம்.
ஆமாம், மற்ற இடத்துல அதை விட கொடுக்கப்பட்ட இடத்துக்கு என்ன கவரேஜோ அதுக்கு தான் உங்களுக்கு தெரியும். அதையும் தாண்டி வழிநெடுக்க நிற்கிற மக்கள் எல்லாமே இருக்காங்க இல்லம்மா. நின்று பேசின இடம் அதை மட்டும் வச்சு பேசுகிறீங்க. அண்ணன் சேலத்துலேருந்து கிளம்புறது ஈரோடு பார்டர் என்டர் பண்ணது கோபி வரைக்கும் எவ்வளோ பெரிய வரவேற்பு, எத்தனாயிரக்கணக்கான மக்கள் வரவேற்பு. அதனால விதிமுறைகளை வகுத்த திமுகவை பார்த்து கேளுங்க. ஏன் பயமா? சின்ன இடம் தான் கொடுப்பீங்களா? 5 ஏக்கர் இடம் தான் கொடுப்பீங்களா? 5 ஏக்கர் எப்படி நடத்துன்னு கேளு, அங்கே கேளுங்க.
இப்போ 2026 தேர்தலில் ஜனவரிக்குள்ள ஒரு உறுதியான கூட்டணி அமையும் அப்படின்னு வந்து எடப்பாடியார் ஐயா சொல்லியிருந்தாரு. இப்போ இந்த ஒரு நிகழ்வு அமையும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கோம். நாங்க எல்லாருமே எப்படி ஒரு கூட்டணி அமைய போகுதுன்னா, ஆனா இப்போ வரைக்கும் கூட்டணிக்கான வந்து எந்த ஒரு தீர்வு, அது மட்டும் இல்லாம யார் வராங்க அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு செய்திகளுமே கிடையாது சார். என்ன காரணம்?
பாஜக ஒரு கட்சியாகவே நீங்கள் மதிக்கல, அது ஒரு தேசிய கட்சியாகவே மதிக்கல நீங்கள், இல்லையா?
அப்படியெல்லாம் இல்லை சார். இப்ப ரெண்டு
ஓ சரி.
கட்சியும் கூட்டணி இணைஞ்சுதான் ஒரு மெகா கூட்டணி வரும்னு சொல்லியிருக்கீங்க, சரிங்களா? அந்த கட்சியும் சொல்லுது, அதிமுகவும் சொல்லுது. ஆனா இப்ப வரைக்கும் எந்த கட்சியுமே வந்ததாக தெரியலையே அப்படிங்கிறது தான். அந்த மெகா கூட்டணி யாரோட அமையும் அப்படிங்கிறது தான் நாங்க கேட்கிறோம். இப்போ தேமுதிகவிலையும் அவங்க சொல்றாங்க விஜயோட கூட்டணி இருக்குமானா நாங்க ஜனவரியில சொல்றோம். நாங்க அன்புமணி அவர்களும் வந்து விஜயோட கூட்டணி வைக்க போறோமா இல்லையாங்கிறது கண்டிப்பா நம்ம முடிவு பண்ணி சொல்றோம். திமுகவை எதிர்க்கக்கூடிய எந்த கட்சியாக இருந்தாலும் நம்ம கூட்டணி அமையும்னு அன்புமணி அவர்கள் சொல்லியிருக்காரு. இப்போ எந்த கூட்டணி அமைய போகுது, எப்படி ஒரு வலுவான கூட்டணி அமையும்னு நாங்களும் தெரிஞ்சுக்கணும் இல்ல சார்?
டிசம்பர் 2, 2025 பேசிக்கிட்டு இருக்கோம். 2026 ஜனவரி 30 வரைக்கும் டைம் இருக்குது. ஜனவரியில் கூட்டணி அமைய போகும்னா இப்போவே எப்படிம்மா சொல்கிறது? இது என்ன கணக்காக இருக்குது? 2025 டிசம்பர் 2ஆம் தேதி பேசுகிறோம். 26 ஜனவரிக்கு தான் முடிவே ஆக போகுதுன்னு சொன்னதுக்கப்புறம் இப்போவே சொல்லணும் இப்போவே சொல்லணும் எப்படி போய் சொல்கிறது?
இல்ல சார், ஐயா பேசும்பொழுது சொல்லியிருந்தாரு பாத்தீங்களா, கொடி பறக்குது, கண்டிப்பா கிரீன் சிக்னல் கிடைச்சிருக்கு, ஒரு நல்ல ஒரு கூட்டணி அமையும்னு ஐயாவே வந்து கூட்டத்துல பேசினாரு. அந்த தாவேகாவனுடைய கொடி பறந்ததை நம்ம எல்லாருமே பார்த்தோம். ஆனா இப்போ செங்கோட்டையன் அவர்கள் அந்த கட்சியில வந்து இப்போ ஒருங்கிணைப்பாளரா இருக்காரு. அப்படிங்கும் பொழுது இப்படி ஒரு கூட்டணி அமையும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாமா சார்?
ஜனவரி எங்கள் பொதுச் செயலாளர் கூட்டணியை பற்றி சொல்கிறேன்னு சொல்லியிருக்காருன்னு சொல்லுவார். உங்கள் மூலமாக தான் எல்லாருக்கும் தெரிய போகுது, மக்களுக்கும் தெரிய போகுது.
ம்.
நமக்கு என்ன அதுக்குள்ளே என்ன அவசரம்?
சொல்லுவார்.
இல்ல, அந்த அந்த கூட்டணியில அந்த கட்சியில அவர் இருக்கும் பொழுது, அவரும் வந்து ஒரு தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருக்கும் பொழுது அப்படி ஒரு பேச்சுவார்த்தை அமையும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க முடியுமான்னு கேக்குறேன் நான். நீங்க பட்டும் படாம பதில் சொன்னா எப்படி சார்?
நீங்கள் கேள்வி நீங்கள் எப்படி சுற்றி வளைச்சி கேட்டாலும் ஜனவரி அன்றைக்கி எங்கள் பொதுச் செயலாளர் கூட்டணியை பற்றியே இறுதி அறிவிப்பு வரும்னு சொல்கிறார் இல்லையா, இறுதி அறிவிப்பு வரும்.
இப்போ அதிமுகவும் பாஜகவும் வந்து எந்த ஒரு நிலைப்பாட்டுல இருக்கு நம்ம அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா சார்? ஏன்னா ஏடிஎம்கேவோட பிரச்சாரம் வந்து ரொம்ப சூப்பரா போயிட்டு இருந்தது, அதை யாருமே மறுக்க முடியாது. பிஜேபியினுடைய பிரச்சாரமும் வந்து ரொம்ப நல்லா போயிட்டு இருந்தது. ஆனா கொஞ்சம் அதாவது அதிமுக அதனுடைய பிரச்சாரத்தை கடைசியா ஒரு கட்டத்தில் கொண்டு வந்துருச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனாலும் இந்த இடைப்பட்ட உள்ள வரக்கூடிய இடையூறுகள்னால கொஞ்சம் பிரச்சாரம் அப்படியே சோர்ந்து போன மாதிரி இருக்கே, என்ன காரணம்?
கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் வந்து நீதிமன்றத்தின் வழிகாட்டுதலுக்காக வெயிட் பண்ணுறோம், அவ்வளோதான். நீங்கள் சொன்ன மாதிரி 175 தொகுதியை முடிச்சிட்டாருங்க எடப்பாடி.
ஆமா.
முதலாவதாக இனிமேல் மற்ற இன்னும் கட்சியெல்லாம் இன்னும் ஒரு தொகுதி கூட இன்னும் கால் வைக்க முடியல. இன்னும் 60 தொகுதி முடிச்சிட்டாருன்னா ஃபஸ்ட் ரவுண்ட் முடிச்சிடுவார். அதுக்கப்புறம் எப்படி இருந்தாலும் ஜனவரிக்கு அப்புறம் இன்னொரு ரவுண்ட் வரும். எல்லாமே வேட்பாளர் அறிவிப்புலேருந்து ஆரம்பித்து எல்லாமே வரும். 175 தொகுதியில் ரொம்ப நல்ல பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் தான் இருக்குது, நல்ல ஃபீட்பேக்கும் நல்லா இருக்குது. இந்த கரூர் சம்பவத்தினால ஒரு சின்ன ஒரு தடை, வேகமாக வந்துட்டு இருந்த வண்டி ஒரு ஸ்பீட் பிரேக்கர் பார்த்தா ஸ்லோவாகிற மாதிரி, அவ்வளோதான்.
இப்போ திமுகவுக்கு அந்த மாதிரியான SOP கிடையாதாங்க சார்?
எல்லாருக்கும் உண்டு. இப்போ சட்டம்னு ஒன்று போட்டால் எல்லாருக்கும் பொதுவானது தான்
ஆனா திமுக வந்து அந்தந்த இடத்துல வந்து அவங்களும் வந்து ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க, போராட்டம் நடத்துறாங்க, மாநாடு நடத்துறாங்க. அவங்களுக்கு இப்போ மோடி அவர்கள் வந்து கோவை வந்துட்டு போனாரு, உடனே அந்த இடத்துல வந்து ஒரு போராட்டம் நடத்துனாங்க, மெட்ரோவுக்கு எதிராக ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்துனாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து பெர்மிஷன் கிடையாதாங்க சார் 4 நாளைக்கு முன்னாடியே வாங்கணும்னு?
மேடம். ஒரு அடிப்படை விஷயம் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, சட்டம் வந்து அனைவருக்கும் சமம், எல்லாரும் சட்டத்தை மதிக்கணும்.
ம்
அதில் ஒரே விதி விலக்கு திமுக, அப்படிதான் புரிஞ்சுக்கணும். யாருமே சட்டத்தை மதிக்கிற அங்கே ஆட்களும் கிடையாது.
ம்
சட்டத்தை மீறி எதை செஞ்சால் நடவடிக்கை வருமானா நடவடிக்கை வராது. ஏன்னா ஆட்சி அதிகாரம் அவங்க தான் இருக்காங்க.
ம்
அது வந்து திமுகவோட வாடிக்கை. அதனால் மற்ற கட்சியெல்லாம் வந்து போராடணும் அப்படின்னா நீதிமன்றம் வரைக்கும் போய் நின்று சண்டை போட்டு நீதிமன்றத்தில் உத்தரவு வாங்கிட்டு வரணும். ஆனால் திமுகவுக்கு அதெல்லாம் விதி விலக்கு. இப்போ 10 மணிக்கு நினச்சாங்கன்னா 11 மணிக்கு போராடுவாங்க, காவல்துறை கைகட்டி வேடிக்கை தான் பார்க்கும்.
இப்போ நீங்க கரூர் விவகாரம் சொன்னீங்க சார். முதலாவதாக அதிமுக தான் வந்து தவெகவுக்கு ஒரு நல்ல சப்போர்ட்டிவான ஒரு மெசேஜ் கொடுத்து நீங்க பயப்படாதீங்க, நீதி வந்து வெல்லும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா இன்னைக்கு கோர்ட்டோட ஓய்வு பெற்ற நீதிபதிகள் வந்து இந்த விசாரணையை மேற்கொள்றாங்க, சிபிஐ விசாரணை இருக்கு. ஆனா இந்த கேஸோட அடிப்படையே வந்து சரியில்லை அப்படின்னு இன்னைக்கு தமிழக அரசு உச்ச நீதிமன்றத்தில் வந்து மேல்முறையீடு செஞ்சிருக்கு. என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கலாமா சார்? நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த கேஸை பத்தி?
மேடம், ஆளுங்கட்சியாக இருக்கும்போதே கம்பி என்ன போக வேண்டாம், ஆட்சி மாற்றம் வந்ததுக்கப்புறம் கம்பி எண்ணலாம் நினச்சிருப்பாரு ஸ்டாலின்.
அப்பா மாதிரி வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறாரோ?
அதான் சொல்கிறேன், அதான் இப்போவே எது கம்பி என்னன்னு நினச்சிருப்பாரு. அதனால கொஞ்சம் பயந்து வேண்டாம், தயவு செஞ்சு தள்ளி போடுங்க தள்ளி போடுங்கன்னு கெஞ்சுற வேலை தான் நடந்துட்டுருக்கு.
அண்ணா நகர் பாலியல் வழக்கு 10 இது சிறுமிக்கு சிபிஐ விசாரிக்கக்கூடாது. அண்ணா யூனிவர்சிட்டி சிபிஐ விசாரிக்கக்கூடாது.
விசாரிக்க கூடாது.
கள்ளக்குறிச்சி விசாரிக்கக்கூடாது. எதுக்கு தான் அப்புறம் சிபிஐ? கடைசியில் அந்த அஜித்குமார்னு காவல் நிலைய மரணம் வந்து ஆல்மோஸ்ட் சிபிஐ கொடுத்துருவாங்கன்னு தெரிஞ்சிருச்சு.
ம்.
ஈவினிங் அது வந்துடும், நம்ம சைடு வீக்காக இருக்குன்னு அவசர அவசரம் மத்தியானம் மத்தியானமே சிபிஐக்கு பரிந்துரைக்குன்னு போட்டார். என்ன அதே மாதிரி எஸ்ஐடி போட்டார். கிட்னி திருட்டுக்கு எஸ்ஐடி அதிகாரி நாங்கள் தான் போடுறோம் அப்படின்னு சொல்லி. எங்கெல்லாம் இந்த திருட்டு வேலையை நடக்குதோ அங்கே எல்லாமே திமுக இருப்பாங்க, பண்ணுறது ஃபுல்லாக அவங்க தான் இருப்பாங்க.
ம்.
அதனால் எப்படி விசாரணைக்கு ஒத்துழைப்பாங்க? கரூர் சம்பவம் வந்து எடப்பாடியார் தாவாக்கா பக்கங்கிறத விட மக்கள் பக்கம் நின்னார். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நியாயம் கிடைக்கணும்னு நின்னார். ஏன்னா அவர் அந்த ஆட்சி அதிகாரத்தில் இருந்ததுனால காவல்துறையோட செயல்பாடு என்னன்னு அவருக்கு நல்லா தெரியும். அப்போ தோல்வி எங்கிருந்து வந்தது, யாருடைய கவனக்குறைவுன்னு அவருக்கு நல்லா தெரியும். அதனால தான் அவர் சொன்னார், இது நிர்வாகத்தோட தோல்வி தான் அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் களம் மாறுச்சு. ஆனால் கரூர் சம்பவத்தை வழக்கு பதிவு வச்சு விஜய் நம்ம கண்ட்ரோலில் எடுக்கலான்னு திட்டம் போட்டது தான் திமுக. எப்படியாச்சும் வழக்கை வச்சு மிரட்டி கண்ட்ரோல் பண்ணிடலான்னு அந்த திட்டம் நடக்கலை. சிபிஐ பக்கம் போனதுக்கப்புறம் இப்போ எங்கள் அண்ணன் மரியாதைக்குரிய தம்பிதுரை கூட முந்தானத்து ஒரு பேட்டியில் சொன்னார், கரூர் வந்து திட்டமிட்டு அரங்கேற்றப்பட்ட ஒன்றுங்கிற சந்தேகம் பரவலாக இருக்கிறது என்பது உண்மைதான். அந்த ஆங்கிளில் சிபிஐ விசாரித்து உண்மை வெளியே வந்துருமோன்னு திமுக பயப்படுவது உண்மை. அதனால தான் இப்போ சிபிஐ வேண்டாங்கிறாங்க.
இப்போ இத அப்பவே சொல்லியிருக்கலாமே சார். ஏன் சிபிஐ வந்து இவ்வளவு, அதாவது ஒரு 80% வந்து விசாரணை முடிந்து விட்டது அப்படின்னு வந்து சிபிஐயே சொல்றாங்க. இப்போ அடுத்தது விஜய் கிட்ட தான் விசாரிக்கணும், அடுத்தது வந்து செந்தில் பாலாஜி கிட்ட அப்படின்னு வரும்பொழுது ஏன் இந்த விசாரணை வந்து வேண்டாம் அப்படின்னு தமிழக அரசு எதிர்க்குது?
வேண்டாமா, மாட்டிக்க போகிறோன்னா அப்புறம் வேண்டாம் தான் சொல்லுவாங்க. வேற என்ன பண்ணுவாங்க? எந்த திருடமான திருடன்னு ஒத்துக்குவான்? அந்த லாஜிக் தானே.
இப்ப செந்தில் பாலாஜி கிட்ட இந்த கேஸ் வந்து விசாரணைக்கு வந்துச்சுன்னா தமிழக அரசு மாட்டிக்கும் அப்படிங்கிறது இல்லையா?
இல்லை, கரூர் சம்பவம் ஜென்ரலி விசாரிக்கிறதுல எங்கே வந்து கவனக்குறைவு ஏற்பட்டது, இந்த அரசாங்கம் எங்கே வந்து அவங்க கடமை செய்ய தவறியதுங்கிறது பட்டவர்த்தனமாக வெளியே வரும்.
ம். ம்.
ஒரு தனி நபர் அப்படின்னு சொல்லி நம்ம டார்கெட் பண்ணி சொல்ல முடியாது.
கண்டிப்பா.
விசாரணை முடிய வரும். ஏன்னா வழக்காடு மன்றத்தில் இருக்குது, விசாரணை போயிட்டுருக்கு. அது வந்து தனிப்பட்ட விஷயத்தில் பேசினோம்னாக்கா தப்பாயிரும். அந்த மாதிரி ஏதோ ஒரு ஆதாரம் தான் நானே போய் என்னை வந்து ஒரு சாட்சியை சேர்த்துக்கணும் முறையாக தான். ஆனால் சந்தேகங்கள் வந்து எந்தெந்த இடத்துல வருது அப்படிங்கிறது வந்து பரவலாக இருக்கக்கூடிய விஷயம். இந்த விசாரணையோட நோக்கம், ஸ்கோப் ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் சொல்கிறோம்ல, அந்த ஸ்கோப் ஆஃப் இன்வெஸ்டிகேஷனில் செந்தில் பாலாஜி ஒரு முக்கியமான ஆளாக இருக்கார், அது மறுக்க இயலாது.
ம்.
அப்போ உண்மை வெளியே வந்துச்சுன்னா இந்த அரசாங்கம் வந்து குட்டு வெளிப்பட்டுரும் அப்படிங்கிற பயம் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா எலெக்ஷன் ஒரு 5 மாதம் தானே இருக்குது.
ஆமா.
அதனால் இது பயம் இருக்க தானே செய்யும். எப்படியும் ஆட்சிக்கு வரப்போறலான்னு தெரியும். எதிர்கட்சியாகவே வர முடியாத நிலைமைக்கு ஆகி இருக்கிறது தான் போய்கிட்டு இருக்கு இப்போதைக்கு. திமுக எதிர்கட்சியாக கூட வர முடியாத நிலைமை தான் போய்கிட்டு இருக்கு இப்போதைக்கு. அதனால கண்டிப்பாக தடை கேட்க தான் செய்வாங்க. எதிர்கட்சியாக இருக்கும்போது தடைக்கணும் தான் சிபிஐ விசாரணை வேணும். ஆனால் ஆளுங்கட்சியாக வந்துட்டோம்னா தமிழக காவல்துறை சிறப்பாக செயல்படும். ஏன்னா எல்லாருமே என்னோட ஏவல் துறை, என்னால் டிஜிபி கூட போட முடியாது, அது கூட எனக்கு வந்து இதில் ஆளுமை இல்லை.
ம்.
எல்லாருமே நான் வந்து ஏவல் துறையாக தான் வச்சுருப்பேன். இதெல்லாம் தான் திமுகவோட வாடிக்கை.
இன்னைக்கு வந்து அதிமுக ஒரு விஷயத்த இப்போ வரைக்குமே சொல்லிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அது வந்து இந்த கிட்னி திருட்டு விவகாரம் தான் சார். ஏன்னா அதுல இப்போ வரைக்குமே அந்த மக்களுக்கு தீர்வு கிடைக்கல. அது மட்டும் இல்லாம அந்த கதிரவன் எம்எல்ஏ அவர்கள் வந்து இப்போ பிரச்சாரத்துல வந்து ஒரு விஷயத்த பேசியிருக்காரு. என்ன அப்படின்னா, நீங்க எதிர்பார்த்த மாதிரி உங்களுக்கு வேணுங்கிறத நான் செஞ்சு கொடுக்குறேன்ல, ஏதாவது ஒன்னாவது நான் செய்யறேன்ல, நான் வந்து அரசியல் பண்ணல, பிஸ்னஸ் தான் பண்றேன், ஓட்டு போடுங்க, உங்களுக்கு என்ன வேணும்னாலும் நான் செய்யறேன், எதுவா இருந்தாலும் நான் வந்து எங்க அப்பா காசு வச்சிருக்கிறாரு, எங்க அப்பா அரசியல்வாதியா இருந்து காசு வச்சிருக்காரு, அந்த காசு எடுத்து நான் உங்களுக்கு செய்வேன், உங்களுக்கு என் ஹாஸ்பிட்டல்ல இருந்து எந்த பிரச்சனையும் வராது உங்களுக்கு அப்படின்னு அவர் ஓப்பனேட்டிவா வந்து இந்த கிட்னி திருட்டு விவகாரத்தை சொல்லியே வந்து ஓட்டு கேட்கிறாருங்க சார். இது எப்படி இந்த அளவுக்கு தைரியம், எப்படி திமுக எம்எல்ஏக்களுக்கு, வட்ட செயலாளர்கள்ல இருந்து எல்லாருக்கும் எப்படி இப்படி ஒரு தைரியம் வருது?
முறை தவறி சம்பாதிச்ச காசு, கொள்ளையடித்த காசு மேல்மட்டம் வரைக்கும் போகுது. கோபாலபுர குடும்பங்களும் பங்குதாரர்களாக தான் இருக்காங்க. கொள்ளையடிக்கிற காசுக்கு கோபாலபுரத்து குடும்பங்களும் பங்குதாரர்களாக இருக்காங்க. அப்புறம் எப்படி அவங்களுக்கு நியாயம் கிடைக்கப்பெற செய்ய முடியும்? அவர் கிட்னி திருடனாக இருந்தால் என்ன, மணல் கொள்ளை அடித்தவனாக இருந்தா என்ன, டாஸ்மாக்கில் 10 ரூபா பாட்டிலுக்கு வாங்கினவனாக இருந்தால் என்ன, யாராக இருந்தாலும் கொள்ளையடித்த காசு கோபாலபுரம் வரைக்கும் போகுது அப்படிங்கும் பொழுது, கோபாலபுரம் குடும்பம் வரைக்கும் போகுதுங்கும் பொழுது நம்ம என்ன சொல்ல முடியும்? அவங்களுக்கு எப்படி நியாயம் கிடைக்கப்பெற செய்யும்? ஒரு தவறு நடந்துச்சுன்னா ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்க முறையாக விசாரணைக்கு தடை இல்லாமல் காவல்துறைக்கு அந்த சுதந்திரம் கொடுக்கணும். அது கிடையாது. காவல்துறை கைகள் கட்டப்பட்டிருக்கு. அதையும் மீறி காவல்துறை தான் நடவடிக்கை எடுத்தால் அந்த அதிகாரியை மாற்றிடுறாங்க. இந்த கிட்னி திருடல கூட எஸ்ஐடிக்கு கொடுத்த 6 பேரும் நாங்கள் கொடுக்குறோங்கிறாங்க. கோர்ட்டில் போய் கோர்ட் கேட்குறாங்க, யார் விசாரித்தா என்ன, எதுக்கு நீங்கள் ஆள் மாற்றிக்கிறீங்க? இல்லை, நீங்கள் கொடுத்த 6 பேரும் வந்து 150 கிலோமீட்டர் வந்து தள்ளி வரணும் விசாரிக்கிறதுக்கு, அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், நாங்களே அந்த லோக்கல் ஆள்களே கொடுக்குறோம் அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி காரண காரியங்கள் நம்ம என்னைக்காச்சும் கேட்டிருப்போமா? 150 கிலோமீட்டர் தாண்டி வரதுக்கு ஒரு கஷ்டமாக இருக்குமா விசாரணை பண்ணுற அதிகாரிக்கு? இதெல்லாம் ஒரு காரணமாக சொல்லி கேட்குறாங்க. ஏன்னா தனக்கு வேண்டிய அதிகாரிகளை போட்டு வழக்கை வந்து நீர்த்து போக செய்கிற வேலை, தப்பிக்க வைக்கலாம். ஆனால் காசு எடுத்தாச்சு. ஒருவர் ரெண்டு பேர் இல்லாமல் 252 பேரோட கிட்னி எடுத்திருக்கிறாங்க. அதிகாரப்பூர்வ விசாரணை முழுசாக முடியாத போதே 282 பெண்கள் பாவம் வழி தெரியாமல் ஏமாற்றி பணது திமுகவோட உறுப்பினர் ஒருத்தர், அந்த ஏரியாக்காரர், அவர் அப்ஸ்காண்டிங். நிறைய இருக்குது. ஒன்று மட்டும் உறுதி, ஆட்சி மாற்றம் வந்ததுக்கப்புறம் மேலேருந்து கீழே வரைக்கும் எல்லாம் போய் கம்பி எண்ண போகிறது மட்டும் உறுதி.
சரி, இன்னைக்கு தூய்மை பணியாளர்கள் விவகாரம் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அதிமுக ஆட்சி காலத்திலே வந்து பிரைவேட்டுக்கு அது வந்து கொடுக்க கூடாது அப்படின்னு வந்து மக்கள் சொன்னாங்க. ஆனா அது வந்து பிரைவேட் ஜோனுக்கு கொடுத்தாங்க. சரி, நாங்க வந்ததுக்கு அப்புறம் ஆட்சி மாற்றத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு விஷயத்த நாங்க பண்ணுவோம் அப்படின்னு திமுக ஒரு வாக்குறுதி கொடுத்துச்சு. ஆனா இப்ப அவங்க ஒட்டுமொத்தமாவே கொடுத்துட்டாங்க. இப்போ அதிமுகவும் கண்டுக்கல, திமுகவும் கண்டுக்கல. மக்கள் இப்போ வரைக்குமே உண்ணாவிரதத்துல இருக்காங்க, கடல்ல குதிக்கிறதுக்காக போறாங்க. நான் இப்ப 4 மாசமா போராட்டம் நடத்திட்டே இருக்காங்க. அதிமுகவாவது தீர்வு காணலாம் இல்லையா?
அம்மா, நீங்கள் ஒரு அடிப்படை விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இந்த பர்டிகுலராக இந்த தூய்மை பணியாளர்களை பற்றி முதல்லேருந்தே வந்து கடந்த ஒரு 20 ஆண்டு காலமாக இந்த குப்பைகளை வந்து எடுத்து நிர்வாகம் பண்ணுவது ஒரு தனியார் நிறுவனத்தில் தான் இருக்குது. முதல்ல இருந்து திமுக ஆட்சி காலத்தில் 2001லேருந்து ஆரம்பிச்சிங்கன்னா கூட ஆல்மோஸ்ட் 20 வருஷ காலமாக தனியார் நிறுவனத்தில் இருக்குது. இப்போ இந்த தூய்மை பணியாளர்களை வந்து தேர்வு செய்து வேலைக்கு அமர்த்துவது என்பது அந்த தனியாரோட கையில் தான் இருக்குது. அரசாங்கத்தோட தூய்மை பணியாளர்களும் கிடையாது. காலங்காலமாக அப்படி தான் இருக்குது. ஆனால் இப்போ அந்த வரைமுறைகளை மாற்றி ஜோன் வைஸாக பிரித்து கொடுக்க ஆரம்பிச்சு, ஏன்னா இன்னும் நல்லா எஃபெக்டிவாக இருக்கணும் அப்படிங்கிறது அஇஅதிமுகவோட நோக்கம். ஒரு மிகப்பெரிய சென்னை மாதிரி ஒரு பெருநகருக்கு ஒரே ஒருத்தரை நம்பி இருக்கிறதுக்கு ஜோன் வைஸாக பிரித்து கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் அஇஅதிமுகவோட நோக்கமாக இருந்தது. ஆனால் அதே நேரத்தில் இந்த தூய்மை பணியாளர்கள் வேலை உத்தரவாதத்தை அவங்கள்ட்ட கேட்டு அதனோட வழிமுறைகள் என்ன அப்படிங்கிற வாங்கி உறுதிப்படுத்தப்பட்டதுக்கப்புறம் தான் அது நடந்துச்சு. இப்போ சமீப காலமாக என்ன இருக்குன்னா, அந்த தூய்மை பணியாளர்களின் வேலை என்பது உறுதி இல்லாமல் கிளாஸ் மாறி இருக்கு. வித்தியாசம் அவ்வளோதான். நம்ம ஆட்சி காலத்தில் அன்னைக்கு மதியக்குறை அண்ணன் எஸ்பி வேலுமணி இருக்கும் பொழுது இந்த தனியார் நிறுவனத்தோட வேலை செய்யும் தூய்மை பணியாளர்களின் கால நேரமும் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய உபகரணங்கள் ப்ளஸ் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய மாத சம்பளம், இது ஒரு 3 உத்தரவாதம் மாதிரி. நினச்ச மாதிரி எடுத்தோடனே அவங்களை வேலையை விட்டு தூக்கிறதுக்கும் முடியுமோ இல்லை வேலையை எடுத்துக்கோ அந்த மாதிரிலாம் முடியாமல் இருந்து அந்த அந்த உத்தரவாதம்லாம் வாங்கி அதெல்லாம் ரொம்ப கிளியர் டிஃபைன்டு வெர்ஷனாக தான் இருந்துச்சு. இப்போ சமீப காலமாக இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த லோக்கல் இருக்கிற ஆட்களோட தலையீடு, அந்த தலையீடு காரணமாக இந்த வேலைக்கு எடுக்கப்பட்டவர்கள் எந்த நேரத்தில் வேணால் வேலையை விட்டு அனுப்பலாம் அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்குது. இதை உள்ள பூத்துனது யார்? இந்த ஷரத்தை உள்ள பூத்துனது யார்? இந்த அஷூரன்ஸை கொடுக்கறதுக்கு கவர்மெண்ட்டுக்கு என்ன பிரச்சனை? இதுதான் மிக முக்கியமான கேள்வி. அவங்க என்ன கேட்குறாங்க, என்னோட வேலையை என்ன ஆதாரம், வேலைக்கான ஆதாரம் என்ன, வேலைக்கான உத்தரவாதம் என்னன்னு கேட்குறேன்.
ஆமா.
இதுக்கு ஒரு பதில் சொல்றதுக்கு ஏன் ஒரு அரசாங்கத்துக்கு 5 மாதம் ஆகுது? அப்போது அந்த கம்பெனியோட என்ன அண்டர்ஸ்டாண்டிங் வருது?
இப்ப அது மட்டும் இல்லாம தூய்மை பணியாளர்களுக்கு பிரைவேட் கொடுத்ததுக்கு அப்புறம் தமிழக அரசு ஏன் வந்து உணவு கொடுக்கணும் அவங்களுக்கு? இதுவும் வந்து மக்கள் கேள்வி எழுப்புறாங்க.
மாட்டிக்கிட்டோம், ஏதாவது சொல்லி தேர்தல் நேரத்தில் சாக்கு போக்கு சொல்லணும், உணவு கொடுக்கணும்னு ஒரு நாடாக தான் நினச்சேன். உணவோட நிலைமை எப்படி இருக்குன்னு இப்போ லாஸ்ட் 3 நாளாக 4 நாளாக உங்களுக்கு தெரியும்.
ஆமா, நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம்.
சாப்பிடக்கூடிய நிலைமையில இருக்கா இல்லையான்னு அவங்க எவ்வளோ பண்ணுறாங்க.
இல்ல.
அதனால் தூய்மை பணியாளர்களோட விஷயத்தை கையாண்ட விஷயம் ரொம்ப பெரிய பின்னடைவு இந்த அரசுக்கு. அங்கிருந்து அந்த வாக்கு வங்கி வராது, அது ஓட்டா மாறும் வந்து நடக்காது அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. இப்போ அவங்க மேலே ஏதோ ஒரு சாக்கு போக்கு சொல்லணும், தாய் உள்ளம் படைத்த எங்கள் தலைவர், தானிய தலைவர் ஏதோ போஸ்டர் ஓட்டணும்ல பாருங்கள், அவங்களுக்கு வந்து எவ்வளோ அக்கறையோட தாய் உள்ளத்தோடு வந்து காலை உணவு திட்டம் அவர் கொடுத்துருன்னு விளம்பரம் தானே. இந்த ஆட்சியே வந்து ஆட்சியில் வெறும் காட்சி விளம்பரம் தானே.
இப்ப அதிமுக ஆட்சிக்கு வந்தா அவங்களுடைய வேலைக்கான வந்து நிரந்தரத்தை வந்து நீங்க உறுதி செய்வீங்களா சார்?
எடப்பாடியார் வந்து ஒரு திட்டமிடாமல் எந்த வேலையும் செய்ய மாட்டார், சொல்லவும் மாட்டார்.
ம்.
எந்த இடத்துலேருந்து கோரிக்கைன்னு வந்தாலுமே அந்த கோரிக்கைக்கு ஏற்புடைய தீர்ப்பை கொடுக்கறதில் வல்லவர் அவர். நீட்டே ஒரு மிக சிறந்த உதாரணம். 7.5% உள் ஒதுக்கீடுங்கிறதே மிக சிறந்த உதாரணம். பிரச்சனைனா அது ஒரு வாக்கு வங்கியாக பார்க்காம அதையே தூபம் போட்டு தூபம் போட்டு பண்ணுற அரசியல் பண்ணுற தலைவர் கிடையாது எடப்பாடி. பிரச்சனை ரொம்ப தீர்வு என்னென்னா எல்லாருக்கும் ஏற்புடைய தீர்ப்பு, அதுவும் அந்த பிரச்சனையெல்லாம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஏற்புடைய தீர்ப்பை கண்டிப்பாக கொடுப்பார் எடப்பாடி.